கர்னல் சோபியா குரேஷி குறித்து மத்திய பிரதேச பாஜக அமைச்சர் குன்வார் விஜய் ஷா சர்ச்சைக்குரிய வகையில் பேசியிருந்தார். பாஜக அமைச்சர் மீது வழக்கு பதிவு செய்ய மத்திய பிரதேச உயர்நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. ஒரு நாள் அவகாசத்தில் வழக்கு பதியவில்லை எனில் நீதிமன்ற அவமதிப்புக்கு கீழ் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்தான கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் காவ்யா வழங்கிட கேட்கலாம். காவ்யா, வணக்கம். உங்க விரிவான தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம் ராதிகா. பஹல்காம் தாக்குதல் சம்பவம் மற்றும் ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக விளக்கமளித்த கர்னல் சோபியா குரேஷியை மத ரீதியாக தொடர்ந்து சர்ச்சை பேச்சு கர்னல் குரேஷி குறித்து மத ரீதியாக சர்ச்சை கருத்து தெரிவித்த மத்திய பிரதேச பாஜக அமைச்சர் குன்வார் விஜய் ஷா மீது வழக்கு பதிவு செய்ய மத்திய பிரதேச உயர்நீதிமன்றமானது தற்போது உத்தரவிட்டிருக்கிறது. முன்னதாக பஹல்காம் தாக்குதல் மற்றும் ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக கர்னல் சோபியா குரேஷி செய்தியாளர்களை சந்தித்து ஒரு வாரத்துக்கு முன்னதாக விளக்கம் அளித்தார். குறிப்பாக இந்த தாக்குதல்கள் தொடர்பான அதிகாரப்பூர்வ பத்திரிகையாளர் சந்திப்பில் இரண்டு பெண் அதிகாரிகளான கர்னல் சோபியா குரேஷி மற்றும் விமானப்படையின் விங் கமாண்டர் வியோமிகா சிங் ஆகியோர் ஆபரேஷன் சிந்தூர் குறித்து விளக்கம் அளித்தனர். தொடர்ந்து அப்போது கர்னல் சோபியா குரேஷி குறித்து மத்திய பிரதேச பாஜக அமைச்சர் குன்வார் விஜய் ஷா பேசியிருந்தது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. அதாவது நமது சகோதரிகளின் குங்குமத்தை அழித்தவர்களை அவர்களின் சகோதரியை வைத்து பிரதமர் மோடி ஒழித்து விட்டதாக அமைச்சர் குன்வர் விஜய் ஷா கூறியிருந்தார். தொடர்ந்து கர்னல் சோபியா இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவர் என்பதால் அவரை தீவிரவாதிகளின் சகோதரி என சித்தரிக்கும் வகையில் அமைச்சர் பேசியதற்கு காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்திருந்தனர். இதைத் தொடர்ந்து பாஜக அமைச்சர் குன்வர் விஜய் ஷா மன்னிப்பும் கேட்டிருந்தார். இது தொடர்பாக முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்து பேசிய போது, நான் பேசியதை சிலர் தவறாக புரிந்து கொண்டனர் எனவும், பஹல்காம் தாக்குதலால் நானும் எனது குடும்பத்தினரும் மன உளைச்சலுக்கு ஆளானோம் எனவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். சில ஆட்சேபனைக்கு உரிய கருத்துக்களை நான் கூறியிருந்தால் 10 முறை மன்னிப்பு கேட்க தயாராக இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். தொடர்ந்து மதத்தை தாண்டி நாட்டிற்கு சேவை செய்த சோபியா சகோதரியை என்னுடன் பிறந்த சகோதரியை விட அதிகமாக மதிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். தொடர்ந்து இவர் மன்னிப்பு கேட்டிருந்த போதும் கர்னல் சோபியா குறித்து அவர் மத ரீதியாக கருத்து தெரிவித்ததை எதிர்த்து பல்வேறு வழக்குகள் என்பது பல்வேறு புகார்கள் என்பது எழுந்தது. இந்த நிலையில்தான் தொடர்ந்து இது தொடர்பாக மத்திய பிரதேச உயர்நீதிமன்றத்தில் இவ்வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது தொடர்ந்து ஒரு நாளுக்குள் குன்வர் விஜய் ஷா மீது வழக்கு பதிவு செய்யுமாறு தொடர்ந்து மத்திய பிரதேச உயர்நீதிமன்றமானது உத்தரவிட்டிருக்கிறது. இதற்கு இணங்க தவறினால் நீதிமன்ற அவமதிப்பு சட்டத்தின் கீழ் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இது தொடர்பாக நீதிமன்றத்தின் உத்தரவு என்பது செய்தித்தாள் செய்திகளை மட்டுமே அடிப்படையாக கொண்டது என அமைச்சரின் வழக்கறிஞர் முன்னதாக வாதிட்ட நிலையில் அதற்கு பதிலளிக்கும் விதமாக வீடியோ இணைப்புகளையும், அதாவது சோபியா கர்னல் குறித்து சர்ச்சைக்குரிய விதத்தில் பேசிய பாஜக அமைச்சர் பேசிய அந்த வீடியோ கிளிப்களையும் இந்த வழக்கில் இணைப்பதாக நீதிமன்றம் தெரிவித்தது. தொடர்ந்து சர்ச்சைகளுக்கு மன்னிப்பு கேட்டிருந்த போதும் தொடர்ந்து பாஜக அமைச்சர் மீது தற்போது வழக்கு பதிவானது செய்யப்பட்டிருக்கிறது. முன்னதாக சோபியா கர்னல் குரேஷி வீடு மீது தாக்குதல் நடத்தப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து இந்த வழக்கு நாளைக்குள் விசாரணைக்குள் எடுத்துக் கொள்ளப்படவில்லை எனில் நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கைக்கு உள்ளாக்கப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
உங்க விரிவான தகவல்களுக்கு நன்றி காவ்யா.